ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மஹப்பத்து வைத்திருக்கிறோம், நபிகளாரை நாம் நேசிக்கிறோம், விரும்புகிறோம். அது ஈமானது அடிப்படைகளில் ஒன்று என்றெல்லாம் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நேசிக்கக்கூடிய ஒருவரை பார்த்து நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கவில்லையா என்று கேட்டால் அவனது நேசத்துக்கு ஏற்ப உள்ளத்திலிருந்து ரோசம் வெளிப்படும், ஒரு ஆத்திரம் வெளிப்படும். தான் விரும்பக்கூடிய ஒருவரை பார்த்து நீங்கள் அவரை விரும்புவதில்லை என்று யாராவது சொன்னாலோ அல்லது உண்மையிலேயே விரும்புகிறீர்களா அப்படி என்று கேட்டாலோ முதன் முதலாக உள்ளத்திலே ஒரு பெரியோரு ஆத்திரம் ஒன்று என்ன செய்யும், ஏற்படும். உங்கள் தாயை நீங்கள் விரும்புகிறீர்களா, தந்தையை விரும்புகிறீர்களா என்று ஒரு கேள்வி கேட்டால் எப்படி அந்த கேள்வியை நாம் ஒரு தவறான கேள்வியாக பார்ப்போமோ, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டால் அதை எப்படி ஒரு தவறான கேள்வியாக பார்ப்போமோ, அந்த அளவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டால் யாராவது அந்த அளவில் நாம் தவறான கேள்வியாக பார்க்கிறோமா என்று கேட்டால், அந்த மஹப்பத் அவர்கள் உண்மையிலே நேசிப்பவர்களாக இருந்தாலும் கூட அந்த மஹப்பத் ஒரு உறவு ரீதியாக இல்லை என்பதனால் அதை புரிந்து கொள்ளாத, அந்த அளவில் கோபப்படாத, அந்த அளவில் விளங்கிக் கொள்ளாத பலர் எம்மிலே இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், அவதானிக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதற்கான காரணம் என்ன அப்படி என்று பார்த்தால், இந்த உலகத்திலே அதாவது அன்பு நேசம் என்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மூன்றில் ஒன்று பிரதானமான காரணமாக இருக்கும். அந்த மூன்று காரணிகளில் எதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதில் இல்லை. அதனால் அந்த இயல்பான காரணிகள் இல்லாததனால் நபிகளாருடைய நேசத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி புரிந்து கொள்ளவில்லை. உண்மையிலே ஒரு மனிதன் ஒன்றை நேசிக்கிறான் என்றால் அதில் அவனுக்கு தேவை இருக்கும், இது ஒரு காரணம். அல்லது அந்த அதாவது நேசத்துக்கும் இவருக்கும் இடையிலான ஒரு உறவு இருக்கும், அல்லது இந்த உலக ரீதியாக ஏதாவது ஒரு லாபத்திலே தொடர்பு இருக்கும். இந்த மூன்று இல்லாமல் நேசம் என்பது ஒன்று என்ன இல்லை, அன்பு என்கின்ற ஒன்று இல்லை. ஒருவருக்கு உணவின் மீது பிரியம் ஏற்படுகிறது என்றால் பசி இருக்கிறது என்று அர்த்தம். தண்ணீரின் மீது பிரியம் ஏற்படுகிறது என்றால் தாகம் இருக்கிறது என்பது அர்த்தம். இந்த உலகத்திலே எந்த ஒரு தேவைக்கும் ஒரு பிரியம் ஏற்படும், எந்த ஒரு அன்புக்கும் அதாவது ஒரு பிரியம் ஏற்படும். நமக்கு உதவி செய்கிறார் என்றால் அதன் மூலம் என்ன செய்யும், ஒரு அன்பு ஏற்படும். இது தேவையின் நிமித்தம் ஏற்படக்கூடிய அன்பு. அந்த தேவை குறைய குறைய, அதிலிருந்து வருவது குறைய குறைய அந்த அன்பும் என்ன செஞ்சிடும், அப்படியே போய்விடும். சொல்ல போனால் எத்தனையோ தேவை, அதாவது தேவைக்கு உதவி செய்தவர்கள், வாழ்க்கைக்கு உதவி செய்த உறவுகளையே நிறைய பேர் என்ன செய்து விடுவார்கள், அது போகின்ற பொழுது அதையும் என்ன செய்து விடுவார்கள், மறந்து விடுவார்கள். ஆனால் நபிகளாருடைய நேசத்தை நம்ம ஆரம்பித்ததே நபிகளார் மௌத்தாகிய பின்னால் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், அப்ப எங்களது நேசமே ஆரம்பிக்கிறது அந்த இடத்திலிருந்து தான். இரண்டாவது காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா உறவு.
அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த அன்பு என்கின்ற ஒரு பகுதி. மூன்றாவது என்ன என்று சொன்னால், நண்பனாக ஆகிக்கொள்வது, தொழில் நிமித்தம், வாழ்க்கையில வந்து என்ன ஏதோ ஒரு வகையில் அவருக்குரிய சம்பந்தம் நிரந்தரமாகவோ தற்காலிகமாகவோ ஏற்பட்டுவிடும். இதன் காரணமாக ஒரு பிரயாண நண்பனாக இருந்தால் கூட ஒரு அன்புண்டு என்ன செய்யும், வளர்ந்து கொண்டிருக்கும். இந்த மூன்று காரணிகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்தில் இல்லை. அவரை நாம் தேவைக்காக நேசிப்பதற்கு அங்கே தேவையை வந்து நிறைவேற்றுகின்ற உலக தேவைகளோடு நபிகளார் என்ன இல்லை இங்கே. இரண்டாவது, உறவு ரீதியாக எமக்கு அவர் என்ன தந்தையும் அல்ல, தாயும் அல்ல, ஏதோ இந்த பிள்ளையும் அல்ல, சகோதரனும் அல்ல, அந்த உறவுல என்ன இல்லை. மூன்றாவது, இன்று அன்றாட வாழ்க்கையோடு சம்பந்தப்படுகின்ற அளவில் நமக்கு பிரயாண நண்பர்களாகவோ அல்லது ஏதோ ஒரு நண்பர்களாகவோ இல்லை. எனவே நபிகளாருடைய நேசம் என்ன, எதன் காரணமாக அந்த நேசம் எங்களுக்கு ஏற்பட வேண்டும், ஏன் நம்மை உணர்வதில்லை என்பதற்கு இந்த மூணு காரணிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எந்த நட்பை எடுத்துக்கொண்டாலும், எந்த உறவு, எந்த பாசம் ஏற்படுத்திக் கொண்டாலும் இப்படித்தான் இருக்கும். தேவைக்கு மட்டும்தான் சந்திக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. தேவையில்லாம சந்திக்கிறது இல்லை யாரும். விளங்கிட்டா? தேவைக்கு மட்டும்தான் சந்தி, தேவையில்லாமல் ஒருவரை சந்திக்கிறார் என்றால் அங்கே நட்புல ஒரு பகுதி கூடுகிறதுன்னு அர்த்தம், அன்பில் ஒரு பகுதி கூடுகிறது என்று அர்த்தம். இதுதான் மிக முக்கியம். எல்லோரும் பெற்றவர்கள் தான். ஆனால் எம்மை பெற்றவர்களை நாம் நேசிப்பதை போல எல்லா பெற்றவர்களையும் நாம் என்ன செய்வதில்லை, நேசிப்பதில்லை. அங்கே நமக்கு ஒரு பங்கு என்ன செய்கிறது, நம்ம சுயநலத்திலே ஒரு பங்கு அங்கே இருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பு என்கின்ற ஒரு பகுதி, இந்த viruppam என்கின்ற பகுதியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கருணை அன்பு அல்லது என்னது, அதாவது viruppam, மஹப்பத் என்கின்ற பகுதியும் ரஹ்மத் என்ற பகுதியும் வேறு வேறான ஒரு அம்சம். தமிழ்ல நம்ம ரெண்டையும் உண்டா கூட சொல்லலாம். நாம் ஒருவருடைய பலகீனத்தின் காரணமாக, அவரது தேவையின் காரணமாக நாம் கொடுத்து கொண்டிருப்பதெல்லாம் கருணை. நாம் கொடுத்ததன் காரணமாக அவருக்கு எம் மீது ஏற்படுவது மஹப்பத், அவருக்கு எம் மீது ஏற்படுவது இருக்கிறது ரஹ்மத் அல்ல, மஹப்பத். என் மீது ஒருவர் காட்டுவது நாம் கொடுத்ததின் காரணமாகவோ அல்லது நமது நலவின் காரணமாகவோ அல்லது நமது ஏதோ ஒரு வகையிலான தேவையின் காரணமாகவோ நாம் அவருக்கு ரஹ்மத்து செய்து கொண்டிருக்கிற நேரத்தில், கருணை காட்டிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு viruppam எம் மீது ஏற்படும். தாய் மீது எங்களுக்கு ஏற்பட்டிருப்பது கருணை அல்ல, viruppam. நம்ம கருணை காட்டுகிறோம், ஆனால் அவர் எம் மீது காட்டிய கருணையின் காரணமாக நாம் என்ன செய்கிறோம், விரும்புகிறோம். எனவே மஹப்பத்துக்கும் இந்த ரஹ்மத்துக்கும் இடையில் ஒரு சின்ன வித்தியாசம். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரஹ்மத்து காட்டவில்லை. நபி அவர்கள் எங்களோடு ரஹீமாக இருக்கிறார்கள், நபி அவர்கள் எங்களோடு இரக்கமாக இருக்கிறார்கள். நாம் நபி அவர்களை மஹப்பத்தோடு இருக்கிறோம், நேசத்தோடு இருக்கிறோம். எனவே எப்படி ரஹ்மத்து கூடி குறையுமோ அதே போல இந்த அன்பும் மஹப்பத்தும் என்ன செய்யும், கூடி குறையும். அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அப்படிப்பட்ட ஒரு இயல்பை ஏற்படுத்தி இருக்கிறான். கால்நடைகளை நீங்கள் பார்க்கலாம், ஒரு கோழியை, ஒரு சேவலை எதையும் பார்க்கலாம். அதுல மூத்த பிள்ளைக்கு ஒரு அன்பு, கடைசி பிள்ளைக்கு ஒரு அன்பு, அங்க என்ன எதுவுமே இல்லை, சமமாகவே இருக்கும். முதல் செட்டுக்கும் அதே அன்பு தான், ரெண்டாவது செட்டுக்கும் அதே அன்பு தான். மனிதன் அப்படி அல்ல, ஏறிக்கொண்டிருக்கும், இறங்கி கொண்டும் இருக்கும், கூடிக்கொண்டும் இருக்கும், குறைந்து கொண்டிருக்கும். எனவே கூடுகின்ற காரணிகள், குறைகின்ற காரணிகளை மனிதன் அடிக்கடி யோசிக்க வேண்டும். உலகத்திலே அது பாதிப்பு செலுத்தாது விட்டால் பிரச்சனை கூட இல்லை. மறுமையில் அது பாதிக்கமாக இருந்தால் நம்ம கட்டாயம் என்ன செய்ய வேண்டும்? அதில் கவனம் செலுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபிகளாரை நாம் ஏன் நேசிக்க வேண்டும் என்கின்ற பகுதிக்கு நான் வருவதற்கு முன்னால் அந்த நேசத்தை நம்ம சரியா புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நபிகளாருக்கும் எங்களுக்கும் உடைய நேசம், அதை எப்படி நம்ம வளர்த்துக் கொள்வது என்பதை இந்த பகுதிகளை நம்ம தெரிஞ்சாதான் மஹப்பத் என்ன செய்யும், சரியாக வரும். இல்லைன்னா எல்லா மஹப்பத்தையும் ஒன்றாக நம்ம என்ன செய்வோம், வைத்துக் கொள்வோம். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை எல்லாவற்றையும் விட விரும்புகிறேன், என்னை தவிர என்றார்கள். எல்லா மின் நஃப்சி, என்ன தவிர நான் மற்ற எல்லாவற்றையும் விட உங்களை நான் விரும்புகிறேன். உண்மையாக பேசினார்கள். நம்ம அப்படி பேசுற ஒரு சந்தர்ப்பம் வந்தா என்னை விட விரும்புகிறேன்னு ஃபர்ஸ்டா சொல்லியிருப்போம். என்ன காரணம்னா நம்ம உண்மையா பெரும்பாலும் பேச மாட்டோம் நேசம் விஷயத்துல. நேசம் விஷயத்துல முன்னால் உள்ள எவ்வளவு சந்தோஷப்படுறேன்னு பார்த்து மட்டும் தான் நம்ம பேசுவோமே தவிர உண்மையான நேசம் என்ற பகுதியை கவனம் எடுத்து பேசுகின்றவர்கள் குறைவு. உண்மையிலே அப்படி இருக்குதா அப்படி என்றது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் பண்ணுங்கன்னு யார் கை நீட்ட சொன்னாலும் அவசரமா என்ன செய்ய மாட்டாங்க, நீட்ட மாட்டாங்க. காரணம் உண்மையா இருக்கணும் என்பதனால. அப்ப உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இல்லா மின் நஃப்சி, என்னை தவிர நான் உங்களை என்ன செய்றேன், விரும்புகிறேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னும் இல்லை, இன்னும் முழுசாகல, மஹப்பத் இன்னும் என்ன செய்யல, முழுதாகவில்லை என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், நான் எல்லாவற்றையும் விட என்னை விட உங்களை நான் என்ன செய்கிறேன், விரும்புகிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று அந்த இடத்துல சொன்னார்கள். ஆல் ஆன இப்பொழுதுதான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்பதான் என்ன செய்து உங்களோட மஹப்பத் உண்மையான ஒரு முழுமையான வடிவத்தை அடைகிறது. இப்ப இத நம்ம சொன்ன அந்த மூணு விஷயத்தையும் எடுத்து பாருங்க. ஆரம்பத்துல சொன்ன இந்த உலகத்துல மஹப்பத் ஏற்படுற காரணங்களுக்கு எடுத்து பாருங்க. அப்படி அவசரமா ஏற்பட இயலாது. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்த செகண்டே உமர் இப்னுல் கத்தாப் என்ன சொல்றாங்க, எனக்கு மஹப்பத் என்னை விட உங்களோட என்ன செய்யுது, மஹப்பத் இருக்குது என்று சொல்லி இந்த உலகத்துல எதுக்காகவது அவ்வளவு வேகமா மஹப்பத் மாறுமா? மாறாது. அப்படி என்றால் ஒரு முஃமின் மஹப்பத் ஏற்படுவதும் உண்டு, மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற பகுதியும் உண்டு. இது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கொள்றோம். இதுல ஒன்று இயற்கையாக ஏற்படுகின்ற ஒரு பகுதி உண்டு, இன்னொன்று எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவுக்கு இதை கொண்டு போக வேண்டும், இல்லை என்றால் அது பாவம் என்கின்ற ஒரு பகுதியும் உண்டு. எனவே இந்த மஹப்பத் வாஜிபானது, இந்த மஹப்பத் வாஜிபானது, கடமையானது. இயல்பாக நான் சொன்ன அந்த மூன்று விஷயங்களை மஹப்பத் ஏற்படும், ஏற்ப ஏற்படும். ஆனால் இங்க அதற்கு ஏற்ப ஏற்படும் என்கின்ற நிலையில் இருக்கவும் கூடாது.
இல்லை என்றா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அதே இடத்துல வச்சு ஆள் ஆன என்று ரசூலுல்லாஹ் பதில் சொல்ற இடத்துக்கு அவசரமாக என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஏன்னா அது ஒரு செகண்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ள உள்ள விஷயம். எனவே இரண்டாவது பகுதி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மஹப்பத் என்கின்ற விஷயத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். ஏன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஏன் வாஜிப் என்றால் இது உணர்வின் ரீதியாக ஏற்படுகின்ற ஒரு விஷயம் அல்ல, சிந்தனை ரீதியாக ஏற்படுகின்ற ஒரு விஷயம். சில நேசங்களை பொறுத்த வரைக்கும் அது இயல்புல ஏற்படும். சில நேசங்கள் யோசித்தால் நம்ம விரும்புகின்ற இந்த மூன்று பகுதியை விட முதன்மையான இடத்தில் இந்த நேசம் இருந்திருக்க வேண்டும் என்ற இடத்திற்கு நம்ம வருவோம். இந்த நேசம் முதன்மையான இடத்தில் இருந்திருக்க வேண்டும். ஒரு தாய் தந்தை மரணித்து விட்டார்கள் வைங்க, அவர்களுக்கு நீங்க செய்ய இந்த உலகத்துல எந்த வாய்ப்பும் இல்லைன்னு வைங்க, நீங்கள் பிறக்கின்ற பொழுதே அவர்கள் இறந்து விட்டார்கள் வைங்க. அதே நேரம் நீங்கள் பிறந்து வளர்ந்த பின்னால் உங்கள் தாய் தந்தை உங்கள் மீது எடுத்த கவனத்தை சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு நேசம் என்ன செய்யும்? அங்க கட்டாயம் உங்களுக்கு நேசம் வர வேண்டும் என்கின்ற உணர்வு ஏற்படும். காரணம், என்னை பெற்றவர்கள், எனக்காக கஷ்டப்பட்டவர்கள், என்னை உணர்ந்தவர்கள் என்பதன் காரணமாக அந்த நேசம் உங்களுக்கு என்ன செய்யும், ஏற்படும். இது சிந்தனை நூறாக வருவது. நீங்கள் பெற்றெடுத்ததையோ அவர்கள் வளர்த்ததையோ உருவாக்கியதையோ காணவில்லை, ஆனால் நியாயம் அங்கே இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு அந்த நேசம் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களை, அந்த அடிப்படை நீங்க பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நாம் ஏன் நேசிக்க வேண்டும் என்பதை அழகான முறையில் ஒரு செய்தியிலே சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸலி, எனது உதாரணம், கமஸலி ரஜுலின் இஸ்தௌகத நாரன் ஃபலம்மா அதாஅத் ஹவுலஹு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு நெருப்பு மூட்டுகிறான். அந்த நெருப்பு அப்படியே அதை ஒளிர்ந்த பொழுது, எரிந்த பொழுது பக்கத்திலே இருக்கக்கூடிய விட்டில்கள், அந்த பூச்சிகள் எல்லாம் என்ன, அந்த ஒளியை நோக்கி பறந்து வருது. வெளிச்சம் என்பதனால என்ன செய்து பறந்து வருகின்றன. அவைகள் ஒவ்வொன்றையும் நான் எனது கரங்களால் தடுக்கிறேன். அந்த நெருப்புல போய் உழாம நான் ஒவ்வொன்றையும் கரங்களால தடுக்கிறேன். அந்த பறவை, அந்த அந்த பூச்சிக்கள் அதை நோக்கி பறந்து வந்து கொண்டே இருக்கின்றன, தன்னைத்தானே அழித்து கொண்டே இருக்கின்றன. அப்படி ஒவ்வொன்றையும் நான் தடுத்து கொண்டிருக்கிறேன். அதுபோலதான் உங்களுக்கும் எனக்கும் உதாரணம். வ அன ஆஹுது பிஹுஜஸிக்கும், உங்கள் இடுப்பினால் நான் பிடித்துக் கொண்டிருக்கிறேன் உங்களை. வஹும் யஹ்தஹிமூன ஃபீ, நீங்க அந்த நெருப்புல விழுந்து எரிவதற்காக போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அந்த நெருப்பில் விழுந்து எரிவதற்காக போய்க் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நாம் இடுப்பால் பிடித்துக் கொண்டிருக்கிறேன் நான். நீங்க என்னைய மீறி என்ன செய்யுங்க, போய்க் கொண்டிருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் அதுல சொல்றாங்க, யக்லிப்னஹு, நபியை மிகைத்து, அதாவது அந்த அந்த ஒளியை பாதுகா பாதுகாத்து, அந்த நெருப்பை பாதுகாத்து கொண்டிருப்பவனை மிகைத்து அந்த பூச்சிகள் போய் என்ன செய்கின்றன, விழுந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் நீங்களும் என்னை மிகைத்து என்ன போய்க் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே மனிதன் மற்றவர்களோடு இரக்கம் இல்லை என்பதை நம்ம அடிக்கடி பேசுவோம். மனிதன் தன் மீது இரக்கம் கிடையாது. நிறைய தன் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது தன்னை விட யாரா இருக்கும், தாயா தான் இருக்கும்.
தன்னை விட தாயா இருக்கும், கொஞ்சம் ஆரோக்கியமா இருங்க, கொஞ்சம் இப்படி இருங்க, கொஞ்சம் இப்படி நடந்துங்க, காட்ட மாட்டோம். அந்த பொருளாதார சம்பாத்தியத்திலும் சந்தோஷத்திலும் போய்கொண்டே இருப்போம். ஆனால் எங்கள் உடல் என்ன செய்யும்? அப்படியே ஆரோக்கியம் இழந்து கொண்டே இருக்கும். அப்ப யார் கருணை காட்டுறா? எங்களை விட தாய் கருணை காட்டுறா. அதே மாதிரி மறுமையுடைய எங்கள் அழிவை எங்களுக்கு தெரியாமலேயே நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த உலகத்திலே மரணித்து விட்டு சொர்க்கத்திலே நாம் முதல் காலடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு எழுதி இருந்தால் அதற்கு முழு காரணமும் அல்லாஹ்வுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் தான். நம்ம அந்த சொர்க்கத்தில் முதலாவது காலடி வைக்கிறோம் என்றால் அதுக்கு அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக இந்த உலகத்தில் முதல் காரணம் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இதுக்கு இதை விட மஹப்பத்துக்கு ஒரு காரணம் தேவையா? நினைச்சு பாருங்க. அப்ப எனவே ரசூலுல்லாஹ் அதைத்தான் உதாரணமாக அந்த இடத்துல என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இந்த மஹப்பத், அதாவது நான் என் உலக வாழ்க்கையை கவனிக்கிறேன், எனது குடும்பத்தை கவனிக்கிறேன், எனது அன்றாட வாழ்க்கைகளை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் எனது நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை பற்றி முழுமையான வழிகாட்டலை செய்து அதற்காக பல பிரார்த்தனைகளையும் செய்துவிட்டு போய் அதற்கு பின்னால் மன்னிப்புகளுக்கான வழியையும் காட்டி மீறி பாவத்தோடு வந்தால் ஷஃபாஅத்தையும் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடியவர் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சோ எங்களது வாழ்க்கையுடைய ஒரு பெரும் பகுதி மறுமையில நம்ம முதன் முதலாக அந்த சொர்க்கத்தில் கால் வைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தர வேண்டும். தந்தால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சிந்தனையின் ஊடாக இந்த நேசம். அதனால தான் நபி அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.